இந்த நாம் தமிழர் தற்குறிங்க இந்த வாட்ஸ்அப்ல வர நாக்பூர்ல இருந்து ஃபார்வர்ட் பண்ணப்படுற ரெண்டு மூணு லைனை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு பெரியாருக்கு எதிராக குதிக்கிறாங்கல்ல, அதுக்கு சரியான எக்ஸாம்பிள் இந்த வீடியோ தான்.
இது வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல மூட நம்பிக்கை ஒழிப்பு மாநாட்டுல அவர் போட்ட தீர்மானங்கள் பத்து தீர்மானங்கள். அதுல மூணாவது தீர்மானம், ஒருவன் மனைவி மற்றவனை விரும்பும் போது விரும்புவது என்பதை குற்றமாக கருதக்கூடாது. இது தீர்மானம்.
சரி, எதுக்குங்க சார் போட்டாங்க?
எதுக்கு போட்டாங்க நீங்க சொல்லுங்க.
படிங்க முழுசா.
எதுக்கு போட்டாங்க சொல்லுங்க.
நீங்க சொல்றீங்க எதுக்கு போட்டாங்க?
இல்ல சொல்லட்டும், சொல்லி முடிக்கட்டும்.
தீர்மானம். ஆமாவா இல்ல? இது ஏற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா கேள்வி கேட்கிறேன்.
இல்ல சொல்லி முடிக்கட்டும். காமராசன் அதான் சொல்றாரு, அவர்
போட்டாங்க சார்,
தீர்மானம்
சொல்றாரு, சொல்லி முடிக்கட்டும்.
எதுக்கு போட்டாங்கன்னு சொல்ல சொல்லுங்க.
சொல்றாரு, சொல்லி முடிக்கட்டும்.
தீர்மானம் போட்டாரா இல்லையா?
சொல்லட்டும், சொல்லட்டும். இல்ல
அதான் கேள்வி.
போட்டாருங்க சார், எதுக்கு போட்டாருன்னு சொல்லுங்க
அது எதுக்குன்னு சொல்லட்டுமே, அவர் சொல்லட்டும்.
இப்படியாக இவர்கள் பெண்கள்
சார். எதுக்கு போட்டாருன்னு சொல்லிட்டு இருக்காரு.
இல்ல ஆதார், இல்ல ஆதாரம் இருக்கு, ஆதாரம் இருக்குங்கிற அடிப்படையில தான் சொல்றாரு காமராசன்.
நீங்க சொல்லுங்க. நான் கேள்வி கேட்கிறேன், நீங்க ஏற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா கேள்வி கேட்கிறேன்.
காமராசன் ஆதாரம் இருக்குங்கிற அடிப்படையில சொல்றாருல,
நீங்க ஆமாவா இல்லையான்னு சொல்லுங்க.
ஆதாரம் இருக்குங்க
ஆதாரமா இருக்கு.
அவர் let him explain.
சார்,
அவர் அவர் சொல்லட்டும்.
நான் பேசுறேன்.
ஆதாரம் இருக்கு. எதுக்கு போட்டாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போட்டோம்.
அதுதான் அவர் அவர்கிட்ட கேட்கிறேன், சொல்லட்டும், சொல்லட்டும்.
எதுக்கு போட்டாரு நீங்க சொல்லுங்க. நான் நான் கேள்விகளை முன்வைக்கிறேன்.
இல்ல நீங்க சொன்னதுனால உங்ககிட்ட தான் கேட்கிறேன், நீங்க தான் சொல்லணும்.
நான் கேள்விகளை முன்வைக்கிறேன்.
ஒரு ஒரு தீர்மானத்தை சொல்லும் போது அது ஒரு தீர்மானம் தீர்மானம்
ஏங்க நான் கேள்விகளை கேட்கிறேன், நீங்க பதில் சொல்லுங்க. நீங்க என்கிட்டயே திரும்ப கேள்வி கேட்டா என்ன அர்த்தம்?
ஓகே
தீர்மானம்
என்கிட்டயே கேள்வி கேட்டா என்ன அர்த்தம்?
கார்த்திகேயன், இல்ல நீங்க
எதுக்காக அந்த தீர்மானம் போட்டாங்கன்னு சொல்லுங்க சார்.
ஆமா, நீ தீர்மானம் போட்டா அந்த தீர்மானத்தை எல்லாத்தையும் நீ சொல்லணும்ல, அதை சொல்லுங்க.
சரி, அது எதற்கு அப்படின்னு கேட்கிறேன், சொல்லட்டும்.
நீங்க நீங்க வந்துட்டு இதுதான் பெண் உரிமை நீங்க பேசுறீங்க. அது பெண் உரிமை இல்ல, கற்பு என்பது இருவருக்கும் பொதுவானதுங்கிறத
சார்
ஏங்க?
நாங்க பெண் உரிமையா நாங்க பேசுறோம்.
சார் தயவு செஞ்சு எதுக்கு தீர்மானம் போட்டாங்கன்னு சொல்லிட்டு
நீங்க பேசுங்க, உங்க நேரம் வரும்போது நீங்க சொல்லுங்க.
முடிக்கட்டுமே, முடிக்கட்டுமே, பேசி முடிக்கட்டும், பேசி முடிக்கட்டும்.
எதுக்கு பேசுறாங்க நீங்க சொல்லுங்க.
கார்த்திகேயன் கம்ப்ளீட், கார்த்திகேயன் நீங்க கம்ப்ளீட்
நீங்க சொல்லுங்க.
இப்ப
பண்ணிக்கோங்க.
நீங்க சொல்லுங்க. என் கருத்து என் வாயில என் வாயில என்ன வரணுங்கிறது நீங்க
அப்புறம் நீங்க தெரியாம தான் படிச்சு இல்ல, நான் உங்க வாயில என்ன
இல்ல காமராசன், இல்ல
நான்
வரணும்னு சொல்றேன்.
காமராசன், காமராசன் ஒரு நிமிஷம், அவர் முடிக்கட்டும்.
நான் கேள்விகளை கேட்கிறேன். நீங்க பதில் இருந்தா பதில் சொல்லுங்க.
நீங்க நீங்க கேட்ட கேள்வி தான் கேட்கிறேன், பதில் சொல்லுங்க.
பதில் இருந்தா பதில் சொல்லுங்க.
சொல்லுங்க.
இப்படியாக
தீர்மானம் எதுக்காக நிறைவேற்றப்பட்டதுன்னே அவருக்கு தெரியாம ஒரு வரியை மட்டும் படிச்சுட்டு போனாங்க. தீர்மானம் எதுக்காகனா, இந்துல விவாகரத்து உரிமை வாங்கக்கூடியதுல ஆண்கள் பெண்கள் மேல குற்றம் சாட்ட முடியும். இவர் வந்து நான் அஃபயர் இந்த திருமண உறவுக்கு அப்பால உறவு வச்சிருக்கிறதுனால இவர் விவாகரத்து பண்ண முடியும் ஒரு குற்றச்சாட்டை சொல்லி அவர் வந்து சட்டப்படி அது செல்லும். ஆனா பெண் ஆண் மேல அப்படி குற்றச்சாட்டு சொன்னா அது சட்டப்படி செல்லாது. இது பாலின பேதமா இருக்குது. இந்த இதை நீக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் அந்த தீர்மானம் நிறைவேற்ற.
ஓகே, அப்ப நேரம் ரொம்ப சரி, ஓகே திருவாணி,
தீர்மானத்தை திரும்பவும் படிக்க சொல்லுங்க, அங்க என்ன இருக்குதுன்னு பார்க்க சொல்லுங்க. அது இது குற்றம் சார்.
நான் ஒரே ஒரு புத்தகத்தை மட்டும் கார்த்திக் ரெஃபர் கொடுத்தறேன். பெரியார் விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவரான திராவிடர் கழகத்திலிருந்து மரியாதைக்குரிய கி தளபதி ராஜ் ஒரே இருநூத்தி ஐம்பது பக்கத்துக்கு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு.
சரி சரி, ஓகே ஓகே திருவாணி பதில்
அந்த
ஒரே
திரு ஸ்ரீராம் பதில்
புத்தகத்தை வாங்கி படிக்க சொல்லுங்க.
ஒரு ஒரே ஒரு சார், நீங்க பதில் சொல்லாதீங்க தோழர்.
சொல்லுங்க.
ஒரே ஒரு நிமிஷம். அதுல வந்து குற்றமாக கருதக்கூடாதுன்னு தான் தீர்மானம் இருக்குது, சரிங்களா?
சரி, நன்றி, நன்றி காமராஜ்.
அதை ஏத்துக்கணும்னு சொல்லல.
இந்த வீடியோல கடைசி வரைக்கும் அந்த ஆளுக்கு அந்த தீர்மானத்தை பெரியார் எதற்காக முன்மொழிஞ்சார்னே தெரியல. ஒரு செயலை நம்ம விமர்சிக்கிறதுக்கு முன்னாடி அந்த செயலை அந்த நபர் எதற்காக, என்ன காரணங்களுக்காக, என்ன புறச்சூழல்ல அதை செஞ்சாருங்கிறத முழுமையா கான்டெக்ஸ்டோட படிச்சு புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அந்த செயல் நியாயமானதா இல்லையா அப்படிங்கறதே புரியும். ஆனா இவங்க அந்த வேலைக்குள்ளேயே போக மாட்டாங்க. வெறுமனையா அந்த வார்த்தைகள் ரெண்டு லைன் எடுத்து வச்சுக்கிட்டு இப்படிதான் பெரியார் பேசினார், இப்படிதான் செஞ்சார், இதனாலதான் செஞ்சார்னு இவங்களா இவங்க இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே இருப்பானுங்க. தோழர் தமிழ் காமராசன் அவர்கள் சொன்ன மாதிரி அந்த காலத்துல இருந்த ஹிந்து டிவோர்ஸ் ஆக்ட்ல ஒரு ஹஸ்பண்ட் தன்னோட ஒய்ஃப் மேல வந்து எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்குன்னு சார்ஜ் வச்சு அதை கிரிமினல் கேஸா கன்சிடர் பண்ணி டிவோர்ஸ் வாங்கலாம். ஆனா ஒரு ஒய்ஃபால அவங்க ஹஸ்பண்ட் மேல வந்து இதே சார்ஜஸ வைக்க முடியாது, அதுக்கு சட்டத்துல இடம் இல்லை. அப்போ அந்த காலகட்டத்துல பெரியார் வந்து இங்க ஒரு மாநாடு போடுறாரு, மாநாட்டுல வந்து இந்த தீர்மானத்தை நிறைவேத்துறாரு. அது என்ன, நீ மட்டும் அவங்க மேல வந்து கிரிமினல் சார்ஜஸ் வைக்கிற, ஓ மேல அந்த மாதிரியான சார்ஜஸ் வைக்கிறதுக்கு அவங்களுக்கு முகாந்திரமே இல்ல, அதனால ஒன்னு ரெண்டுமையும் பண்ணு, இல்ல ரெண்டையும் தூக்கு அப்படிங்கிறதுக்கான தீர்மானம் தான் அது.
இது வெறும் ஒரே ஒரு எக்ஸாம்பிள். இந்த மாதிரி நூத்துக்கணக்கான அவதூறுகளுக்கு அன்னைக்கு இருந்த கான்டெக்ஸ்ட் என்ன, பெரியார் ஏன் அப்படி பேசினாருன்னு என்னாலேயோ இல்ல வேற பெரியாரை முழுமையா படிச்ச யாராலையோ எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க முடியும். அப்புறம் இவங்க பரப்பிக்கிட்டு இருக்கிற அத்தனைக்கும் ஆல்ரெடி பல பேரு பல விதமா பல ஆதாரங்களோட எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுத்தாச்சு. ஆனாலும் இவங்க அதெல்லாம் படிக்கவும் மாட்டானுங்க, அதை தெரிஞ்சுக்கவும் மாட்டானுங்க. திரும்ப திரும்ப ஒண்ணு மாத்தி ஒண்ணுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்ப எவனாச்சும் ஒருத்தன் வந்து ஒரு அவதூறை சொன்னான்னா அவன்கிட்ட போய் நீங்க இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பிளனேஷனை கொடுத்தீங்கன்னா அவன் அதை விட்டுட்டு அடுத்ததுக்கு போயிடுவான். இப்போ இவனுங்களுக்கு இவங்களுக்கு இருக்கிற சந்தேகத்தை தீர்த்துக்கணும் அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. இவனுங்களுக்கு பெரியார் மேல வன்மத்தை கொட்டணும். அதுக்கான காரணம் இவனுங்க சொல்றது வந்து நாங்க வந்து பெரியார் இந்த மாதிரியான விஷயங்களாலதான் எதிர்க்கிறோங்கிறதெல்லாம் கிடையாது. பெரியார் ஜாதியை ஒழிக்கணும்னாரு, பெண் விடுதலை வேணும்னாரு, இந்த மூட நம்பிக்கைகளை ஒழிக்கணும்னாரு. இவங்களுக்கு அது மேலெல்லாம் பற்று இருக்கு, அது மேலெல்லாம் வெறி இருக்கு, அதனால பெரியார் எதிர்க்கிறானுங்க, அவ்வளவுதான்.